ஆனா பத்து வருஷமா பேசி இப்பதானே ஒரு ட்ரிப் நல்லபடியா வந்து முடிஞ்சுது.
இதெல்லாம் ஏன்பா என்கிட்ட சொல்ற?
வீட்டுக்கு நல்லபடியா கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதானே?
நல்லபடியா போயிடலாம் விடுப்பா.
மச்சான் செம்ம டயர்டா இருக்கு, நாங்க தூங்குறோம். நீ அண்ணன் கிட்ட பேச்சு குத்துட்டே வாடா, தூங்கிட போறாரு.
ஆ என்னண்ணா புது வண்டியா?
தம்பி வண்டி வெளியே பார்த்தாலே தெரியுது பத்து பதினஞ்சு சொட்டாகுது, புது வண்டியான்னு கேக்குறேன். பேச்சு கொடுக்க சொன்னாங்கன்னு உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசியிருந்தேன்னா இங்கேயே இறக்கி விட்டுருவேன் சொல்லிட்டேன்.
சார்ண்ணே நீங்க தூங்குற மாதிரி தெரிஞ்சுது, அதானே பேச்சு குத்தேன்.
தூங்குற மாதிரிலாம் இல்லை, தூங்கிந்தாங்கிறேன். அந்த ஏசியை ரெண்டு பாயிண்ட் ஏற்றி விடு, அப்படியே பெட்ஷீட் இருந்தா போத்தி விடு.
இன்னும் என்னண்ணா?
பேச்சு கொடுக்கணும்னா அப்படி கலகலன்னு பேசணும். அப்படியே உற்சாகமாயிட்ட பாத்தியா? அதை விட்டு கொழ கொழன்னு பேசுனுங்கிற. நீ தூங்குப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணா. நோ என்னண்ணா?
லாரிக்காரன் ஏறி வந்துட்டான்ப்பா.
நோ நீ தானே ஆப்போசிட் ரோட்ல போயினுக்கிற, லாரிக்காரன் வந்துட்டான்றா.
ஐயோயோ ஆமாப்பா.
நோ என்னண்ணா அசால்ட்டா ஓட்டுற? இன்னும் வாழ்க்கையில எதுவுமே பாக்கலண்ணா, இப்பதானே ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே போய்க்கிறோம். கொஞ்சம் முழிச்சா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துருண்ணா. நாலு நாளா தூங்கல, கண்ணு சொருவுதுண்ணா.
என்னப்பா கண்ணு சுருவ போகுதுன்ற, கொஞ்ச நேரத்துல வண்டியே சுருவ போகுது.
நோ என்னண்ணா?
சும்மா கலகலன்னு இருக்கட்டும்னு பேசணும்பா. நீ தூங்கு தூங்கு தூங்கு.
யோ என்ன யார் சொன்ன மாதிரி வண்டி எடுத்துட்டு போய் விட்டியாண்ணா? எல்லாரும் செத்துட்டோமா?
தம்பி சாவலாம் இல்லப்பா, தூக்கம் வருதுன்னு பாட்டு போட்டா எப்பம்ல எந்த பாட்டு வருதுப்பா?
யோ தூக்கம் வருதுன்னா ஒரு அரை மணி நேரம் வண்டியை எடுத்துட்டு தூங்கிட்டாவது ஓட்டியா. லேட்டா போனா கூட பரவாயில்ல, ஒரேடியா போயிட போறோம்.
தம்பி நாளைக்கு காலைல ஒரு சவாரி இதுப்பா, லேட்டா போனா ஓனரை திட்டுவான், நீ வாங்குவியா?
யோ நான் ஏன் நீ ஒரு டீ காப்பி அது குடிச்சிட்டு ஓட்டியா?
தம்பி காப்பி குடிச்சா அண்ணனுக்கு கக்கா வரும்பா, அதுக்கு ஒரு முக்கால் ஆகும். அதெல்லாம் வேலை ஆகாதுப்பா, நீ கம்முன்னு இருப்பா, போயிடலாம்.
யோ தூக்கம் வருதியா எனக்கு? கொஞ்சம் கண்ணா மூடலான்னு பார்த்தா ஒரேடியா மூட வச்சிருவான் போலயே. யோ நான் அவ்வளவு அடங்குது பள்ளத்துல போய் விடுற? யோ உங்ககிட்ட தான் ஏன் பேசுறேன்? யோ யோ வெந்திரியா.
தம்பி தம்பி எங்க பாக்குறோம்?
யோ நான் மீன் மாதிரி கண்ணு முழிச்சிட்டு தூங்குற?
தம்பி தம்பி சாரிப்பா, போயிடலாம்ப்பா.
யோ உன்னை நம்பி மூணு உயிர் இருக்கியா, என்னயா மீன் தூக்க போட்டுனுக்கிற நீ? இரியா உன் டிராவல்ஸுக்கு போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றேன்.
தம்பி தம்பி போன்லாம் பண்ணாத, சொன்னாங்களே ஒரே ஒரு வாய்ப்பு கொடு. இந்த வாட்டி பக்கம் ஓட்டுறேன், ஒரே ஒரு வாய்ப்பு கொடு.
உண்மையாவா?
தம்பி கண்ணை சிமெண்ட் நான் கூட செருப்பு கழட்டி அடி, தைரியமா தூங்குப்பா நீ.
யோ என்னயா மறுபடியும் ஆப்போசிட்ல போயினுக்கிற நீ? யோ யோ கீழே கொஞ்சம் என்னயா பண்ணுகிற?
ஏய் தூங்க விடுறேன்.
டேய் லாரி வந்துடா. டேய்.